Dysmenorrhea, periods pain. இயற்கையாவே நம்ம கர்ப்பப்பை சுருங்கி விரிகிறப்போ பீரியட்ஸ் அப்ப தாங்கக்கூடிய அளவு வலி இருக்குங்க. இதுவே சில பேருக்கு அதிகப்படியான வலி இருக்கும். அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் இருக்கு. ஒரு ரீசன் என்னன்னா, சினைப்பையில வர நீர்க்கட்டினாலேயோ இல்ல கர்ப்பப்பையில வர கட்டினாலேயோ உதிரப்போக்கு அதிகமா இருக்குங்கிறனால வர ப்ராப்ளம். இதை நம்ம ஸ்கேன் பண்ணி டாக்டர் பார்த்து நம்ம இந்த பெயினை சரி பண்ணிக்கலாம். இது வந்து செகண்டரி ரீசன் தாங்க. பிரைமரி ரீசன் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸும் பெல்விக் ஃப்ளோர் மசில் டைட்னஸும் தாங்க. இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்னா நம்மளோட பெல்விஸை சுத்தி இருக்கிற மசில்ஸ். இந்த மசில்ஸ் தான் இதுக்குள்ள இருக்கிற கர்ப்பப்பையும் பிளாடர் இது எல்லாத்தையுமே தாங்கி பிடிக்கிறது. இது ரொம்ப இறுக்கமா இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, நம்ம ஆல்ரெடி பீரியட்ஸ் அப்ப கர்ப்பப்பை சுருங்கி விரிகிறப்போ இந்த மசிலும் டைட்டா இருக்கிறப்போ நமக்கு இன்னும் அதிகப்படியான பெயின் வருது. அட்வான்ஸ் பெல்விக் ஃப்ளோர் ரீஹாப் மூலியமாவும் ஆஸ்டியோபதி ட்ரீட்மெண்ட் மூலியமாவுமே இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் டைட்னஸை ரிலாக்ஸ் பண்ணி பெர்மனண்டாவே நீங்க இந்த பெயின்ல இருந்து வெளியே வரலாம். பீரியட்ஸ் பெயின் சிவியரா இருந்தா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் வேணுங்க. இப்போ ஓரளவுக்கு இருக்குன்னா நீங்க வீட்டுல எப்படி சரி பண்றதுன்னு நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கேஸ்டர் ஆயில் அப்ளிகேஷனுங்க. இது நீங்க நேரா படுத்துட்டு தொப்புளுக்கு கீழே லைட் மசாஜ் நீங்க பண்ணலாம். ரெண்டாவது, அதே இடத்துல ஹாட் வாட்டர் பேக் வச்சுட்டு காலை நீட்டி நேரா படுத்துக்கணும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். நான் சொல்ற இந்த மூணு போசஸை நோட் பண்ணிக்கோங்க. First knee to chest position, அடுத்து படுத்துக்கிட்டே பட்டர்ஃப்ளை பொசிஷன் பண்றது, அதுக்கு அடுத்து சைல்ட் போஸ் பொசிஷன். இந்த மூணு பொசிஷனையுமே டெய்லி நீங்க ஒரு ஒரு பொசிஷனையும் ஒரு ஒரு மினிட் கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு periods pain படிப்படியா கம்மியாயிட்டு வரும்.